2D entertainment Suriya Jyothika தயாரிப்பில் பிரேம்குமார் இயக்கத்தில் கார்த்தி மற்றும் அரவிந்த் சாமி நடிக்கும் மெய்யழகன் செப்டம்பர் 27 முதல் உங்கள் அபிமான திரையரங்குகளில்.
பிரதமர் மோடியை சந்திப்பதற்காக தமிழ்நாடு இல்லத்திலிருந்து முதலமைச்சர் ஸ்டாலின் புறப்பட்டார். இதை பற்றிய விவரங்களை செய்தியாளர் ராஜா வழங்க கேட்கலாம். ராஜா வணக்கம். இன்றைய முதலமைச்சர் மற்றும் பிரதமருடைய இந்த சந்திப்பு தொடர்பான முழு விவரங்கள் என்ன?
வணக்கம். பிரதமர் நரேந்திர மோடியை சந்திக்க தமிழக முதல்வர் ஒரு நாள் பயணமாக டெல்லி வந்திருக்கிறார். தமிழகத்திற்கு ஒருங்கிணைந்த பள்ளி கல்வி திட்டத்தின் கீழ் வழங்க வேண்டிய நிதியை மத்திய அரசு நிறுத்தி வைத்துள்ளது. தேசிய கல்விக் கொள்கையை ஏற்று PMC பள்ளிகள் திட்டத்துக்கான புரிந்துணர்வு ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டால் மட்டுமே நிதியை விடுவிக்க முடியும் என்று மத்திய கல்வித்துறை அமைச்சர் தர்மேந்திர பிரதான் தெரிவித்திருந்தார். தொடர்ந்து தமிழக அரசு சார்பில் இந்த நிதியை விடுவிக்க வலியுறுத்தப்பட்டு வருகிறது. மற்றும் சென்னை மெட்ரோ ரயில் பணிகளுக்கான நிதி ஒதுக்கீடு மற்றும் இந்த மழை பேரிடர் காலத்தில் கேட்ட நிதி இன்னும் முழுமையாக பெறவில்லை. இப்படி பல்வேறு நிதி ஒதுக்கீடு குறித்து பிரதமர் நரேந்திர மோடியை சந்தித்து தமிழக முதல்வர் மீண்டும் இந்த கோரிக்கை வைக்க இருக்கிறார். இந்த சூழ்நிலையில் தற்போது சற்று முன்பு டெல்லி தமிழ்நாடு இல்லத்திலிருந்து தமிழக முதல்வர் பிரதமர் நரேந்திர மோடியை சந்திப்பதற்காக அவர் இல்லத்தில் சந்திப்பதற்காக புறப்பட்டிருக்கிறார். பிரதமரை சந்திப்பதற்கு முன்பு தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலினுக்கு அரசு மரியாதை கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஏராளமான திமுக எம்பிக்கள் அவரை வழி அனுப்பியிருக்கிறார்கள். அதற்கு இந்த சந்திப்பின் நடுவில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் பொதுச் செயலாளர் டி ராஜாவையும் தமிழக முதல்வர் சந்தித்திருக்கிறார் என்பது முக்கியத்துவமாக பார்க்கப்படுகிறது.
விரிவான தகவல் நன்றி ராஜா.
2D entertainment Suriya Jyothika தயாரிப்பில் பிரேம்குமார் இயக்கத்தில் கார்த்தி மற்றும் அரவிந்த் சாமி நடிக்கும் மெய்யழகன் செப்டம்பர் 27 முதல் உங்கள் அபிமான திரையரங்குகளில்.